Hi, hello, good afternoon. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான லஞ்ச் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, ரைத்தா, பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ இந்த பிரியாணி ரொம்ப க்ரன்ச்சியாக யம்மியாக இருந்தது. அதுக்கு என்ன காரணம்னா, மெயினாக இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணது கொள்ளு முளை கட்டின பயிறு. ரொம்ப சூப்பராக இருந்தது. கொள்ளு வந்து ஒரு டம்ளர் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடித்து காட்டன் கிளாத்தில் கட்டி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இப்படி சூப்பராக ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் வந்து வந்துடுச்சு. இது கிரேவி பண்ணுறதை விட ஹெல்த்தியாக ஏதாவது செய்யலான்ட்டு அன்றைக்கி பிரியாணி செஞ்சாச்சு. ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிள் அண்ட் சேம் தான். பாத்திரத்தில் எண்ணெய், நெய் எதுனாலும் ஊற்றிட்டு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி ரெண்டு வெங்காயம், அது வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. வெங்காயம் வதங்கினதும் ஆஸ் யூஷுவல் ரெண்டு தக்காளி முழுசு முழுசாக மீன் கட் பண்ணி போடலாம், இல்லை அரைச்சும் ஊற்றிக்கலாம், அது நம்மளோட இஷ்டம்தான். ஸோ இப்போ வெங்காயம் வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு, மல்லி, புதினா ஃப்ளேவருக்கு போட்டாச்சு. பிரியாணி தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம போட்டாச்சு. எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு வீட்டில் உர ஊற்றின தயிர் ரெண்டு ஸ்கூப்பு, அவ்வளோதான். இப்போ ஃப்ளேவருக்காக நான் ஒரு அரை குடமிளகா மட்டும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா வெறும் பயிறுனா மட்டும் நல்லா இருக்காது அப்படின்ட்டு. ஸோ நம்ம ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி பண்ண அந்த இதையும் போட்டு எல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, அது வந்து ரிமைன் சேம் தான் எல்லா பிரியாணிக்கும். ஸோ தண்ணி ஊற்றி கொதிச்சதும் உப்பு பார்த்துட்டு நம்ம வந்து அரிசி போட போகிறோம். எயிட்டி பர்சன்டேஜ் வந்து சாதம் வந்து வெந்ததும் அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் தம் போடணும். அந்த தம் போடுறது கூட வந்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு மூடி எடுத்து ஓப்பன் பண்ணி ஒரு தடவை ரைஸை கிண்டி விட்டுட்டு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் தம் போடணும், அவ்வளோதான். ப்ராசஸ் எல்லாம் ரிமைன் சேம் தான். ரொம்ப சூப்பராக வந்தது. அதுவும் குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்களோன்னு நினச்சேன், அவங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. சாப்பிடும்போது அந்த கொள்ளு பயிறு முளை கட்டினது இருக்குல்ல, அது வாயில படும்போது நல்லா இருந்தது. ஏன்னா ரொம்ப சாஃப்டா குக்கர்ல நீங்க வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு குழஞ்சிருக்கும், அந்த ருசி வந்து இருந்திருக்காது. அதனால ஒன் பாட் ரெசிபி இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப வெஜிடபிள்ஸ் வந்து ஓவரா குக் ஆகாம க்ரன்ச்சியா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆண்குழலில் உலகை கட்டிவிட ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை.